ஹலோ வீவர்ஸ், அக்டோபர் இரண்டாம் தேதி இரவு சரியாக ஒன்பது பன்னிரண்டு மணிக்கு ஆபத்தான சூரிய கிரகணமானது வரப்போகிறது. இந்த கிரகணத்திற்கு பிறகு மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட திருப்பங்களை சந்திக்க போறாங்க என்பது குறித்து தான் நம்ம தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே கிரகணங்கள் ஏற்படுவது இயற்கையாக வானில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயமிக்க நிகழ்வு என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணங்கள் என்பது மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுவதோடு அதீதமான தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் இருக்கலாங்க. அதாவது கிரகணமானது ஒவ்வொரு தனி மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது சில தாக்கத்தை ஏற்படுத்துங்க. சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமாக கூட பார்த்தீங்கன்னா அமையலாங்க. பொதுவாகவே ஒரு வருடத்துல நான்கு முறை கிரகணங்களானது ஏற்படும். இரண்டு சூரிய கிரகணம், இரண்டு சந்திர கிரகணம் என்று ஏற்படக்கூடுங்க. அந்த வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணம் தான் பாத்தீங்கன்னா வரப்போகின்ற அக்டோபர் இரண்டாம் தேதி வரப்போகிறது. பொதுவாகவே கிரகணம் குறித்து நிறைய கருத்துக்களானது சொல்லப்படுவது உண்டுங்க. அதாவது நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது என்ற பாம்பு கிரகங்களானது சூரியனையும் சந்திரனையும் பழிவாங்கக்கூடிய நேரம் தான் பார்த்தீங்கன்னா இது போன்ற கிரகணங்களானது ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாம்பானது சூரியனுடைய பார்வையானது பூமியில விழாமல் தடுக்கக்கூடிய நிகழ்வை தான் சூரிய கிரகணமானது ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா புராண ரீதியாக சொல்லப்படுவது உண்டுங்க. தற்போது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த ஒரு கிரகணத்துடைய தாக்கமானது மிதுன ராசி நேயர்களுக்கு தனிப்பட்ட நபருக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, தொழில் ரீதியாக சாதகமாக இனி மாறப்போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகள் நிறைந்ததாக இனி இன்னுமே அதிகமாக தொடரப்போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சூரிய கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு இந்த கிரகணத்தின் மூலமாக எந்தவித தோஷங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு உங்களுடைய வீடுகளில் கல்லுப்பு மற்றும் எலுமிச்சை பழத்தை வைத்து இப்படி எளிமையாக இந்த ஒரு சில விஷயங்களை செய்துட்டு வாங்க. அதோடு உங்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு நல்லது நடக்குமா இல்லைன்னா கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று மகாலய அமாவாசையுடன் அன்றைய நாள் இரவு சரியாக ஒன்பது பன்னிரண்டு மணிக்கு இந்த ஒரு சூரிய கிரகணமானது ஆரம்பித்து அக்டோபர் மூன்றாம் தேதி அதிகாலை சரியாக மூன்று பதினேழு மணிக்கு முடிவடைகிறது. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் நாலு நிமிடங்கள் வரைக்கும் இந்த கிரகணமானது இருக்க போகிறது. சோ இதை வைத்துதான் மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி கிரகணத்திற்கு பிறகு இதெல்லாம் நடக்கலாம் என்று ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் முயற்சிகள்ல வெற்றியானது உண்டாக போகிறது. திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய சூழ்நிலைகளும் பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்திற்கு பிறகு சாதகமாக அமைய கொடுங்க.
அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். வெளி வட்டாரத்துல இழந்த மதிப்பு மரியாதையும் மீண்டும் உங்களுக்கு திரும்ப கிடைக்க பெறுவீர்கள். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலையானது காணப்படுங்க. சுப நிகழ்ச்சிகளால வீடுகளானது களை கட்டக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களை தவறாக புரிந்து கொண்டு விலகி சென்ற உறவினர்கள் மீண்டும் தங்களை தவற்றை உணர்ந்து கொண்டு, அதாவது அவங்க செய்த தவறை உணர்ந்து வழியை வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அதாவது யார் உங்ககிட்ட சண்டை போட்டு பேசாம போனாங்களோ அவங்களே அவங்களுடைய தவறை புரிந்து மீண்டும் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. புதிய நண்பர்களுடைய அறிமுகமும் அவர்களால சில ஆதாயமும் மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடுங்க. பணப்புழக்கமானது அதிகரிக்குங்க. தந்தையுடன் ஏற்பட்டு இருந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மறைய ஆரம்பிக்கும். இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சகஜ நிலையானது உண்டாகும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு சாதகமாக கிடைக்கலாங்க. கணவன் மனைவிக்கு இடையே சிறு அளவுல கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலுமே உடனே சரியாகிவிடும். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி ஒன்று உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக ரொம்பவே மன மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் மிதுன ராசி நேயர்கள் சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்பதால அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் முறியடிப்பீர்கள். பழைய கடன்கள் விஷயத்துல தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாகும். இல்லை என்றால் தேவையில்லாத சில பிரச்சனைகளை நிதி ரீதியாக நீங்க சந்திக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் மனதில் வைத்துக்கோங்க. யார்கிட்டையாவது கடன் வாங்கி இருந்தீங்கன்னா உரிய நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த கடன் தொகையை கொடுத்து விடுங்க. தற்போது கையில பணம் இருக்கும் போதே பாத்தீங்கன்னா கடன் தொகையை அடைப்பதற்கு உண்டான பணத்தை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதம் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து அத்தியாவசியமான செலவுகளை செஞ்சுட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதாகவும் இருக்கக்கூடும். மொத்தத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒரு சூரிய கிரகணத்திற்கு பிறகு நிலைமையானது சாதகமாக தாங்க அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த ஒரு சூரிய கிரகணத்தின் மூலமாக எந்தவித தோஷ பாதிப்புகளும் உங்களுக்கு ஏற்படாமல் இருப்பதற்கு அன்றைய நாள்ல பாத்தீங்கன்னா, அதாவது அக்டோபர் மூன்றாம் தேதி அதிகாலை தான் இந்த கிரகணம் முடிவடைகிறது. ஸோ கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அக்டோபர் மூன்றாம் தேதி நீங்க காலையில எழுந்த உடனேயே பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டை நீங்க கழுவி சுத்தப்படுத்தி விட்டுறணுங்க. அப்படி நீங்க வீட்டை கழுவக்கூடிய தண்ணீர்ல கொஞ்சமா எலுமிச்சை பழத்தை பாத்தீங்கன்னா அதனுடைய சாறை கொஞ்சம் பிழிஞ்சிட்டு அந்த தண்ணீரை பாத்தீங்கன்னா நீங்க வீடு முழுக்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து கழுவி விட்டுருங்க. அதாவது கொஞ்சமா சாறு பிழிஞ்சு விட்டா போதுங்க. சாங்கியத்துக்கு தான். ஸோ ரொம்ப அதிகமாக பிழியணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை இரண்டாக பிளந்து அதில் ஒரு பகுதியை மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் அந்த சாறை அந்த தண்ணீரில் கலந்துட்டு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரை கொண்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து மாப் போடுவதோ இல்லைனா வீட்டை வந்து கழுவி சுத்தப்படுத்துவதோ அதெல்லாம் நீங்கள் செய்துட்டு வரலாங்க. பிறகு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு மற்றும் மஞ்சள் கலந்து நீங்கள் குளித்துடுவாங்க. பிறகு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அன்றைய நாள் அந்த இறைவனை மனதார வழிபாடு செய்துக்கோங்க. ஏன்னா கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலுடைய கருவறையே பார்த்தீங்கன்னா மூடப்பட்டு தாங்க இருக்கும். கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் ஆராதனைகள் எல்லாமே மீண்டும் செய்யப்பட்டு மிக சிறப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கோவிலானது காட்சியளிக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் நாமளும் போய் அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து கொள்வது ரொம்பவே சிறப்புங்க. அதோடு இந்த கிரகணத்தின் மூலமாக ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுவதாக இருந்தால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. நம்மளால முடிந்த பொருட்களை அன்றைய தினத்துல நம்ம தான தர்மங்களை கொடுத்துட்டு வருவது இன்னுமே அதீதமான பலன்களை நமக்கு பெற்றுத்தர கொடுங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா மற்ற நாட்கள்ல நம்ம தான தர்மங்கள் செய்வதை காட்டிலும் இது போன்ற கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம தான தர்மங்கள் செய்துட்டு வரும்போது நூறு மடங்கு அதீதமான பலனானது நமக்கு கிடைக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அரிசி, கோதுமை, எண்ணெய் போன்ற பொருட்களை நீங்க ஒரு மூணு பேருக்காவது அன்றைய தினத்துல வாங்கிட்டு போய் கொடுக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது மிதுன ராசி நேயர்களுக்கு பணியாளர்களாக இருந்தீங்கன்னா சிறப்பான பலன்களை இந்த கிரகணத்திற்கு பிறகு பெற்றுக்கொள்ளலாம். பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அலுவலகத்துல உங்களுடைய செல்வாக்கானது அதிகரிக்க போகிறது. கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறப் போகிறது. சக ஊழியர்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருப்பாங்க. வியாபாரத்துல உழைப்புக்கு ஏற்ற பலனானது கிடைக்கும். சக வியாபாரிகளால் ஏற்படக்கூடிய மறைமுக தொல்லைகளை முறியடிப்பீர்கள். பங்குதாரர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு சாதகமான நேரத்துல தக்க சமயத்துல கிடைக்க கொடுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய வகையில இனி இந்த கிரகணத்திற்கு பிறகு சாதகமாக அமைய போகிறது. மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது மிக மிக அவசியமாகும். குடும்பத்தினர் அனுசரணையாக உங்களுக்கு இருப்பாங்க. எல்லா விஷயங்களிலுமே அவங்களுடைய அனுசரணையின் மூலமாக தொழில் சார்ந்த வாழ்க்கையில நீங்க முழுமையாக முயற்சி செய்து நல்ல ஒரு வெற்றியை பார்க்கலாங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலையானது மகிழ்ச்சி தருவதாக சாதகமாக இருக்க போகிறது. எதிர்பார்த்த சலுகைகளானது வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு கிடைப்பதன் மூலமாக மகிழ்ச்சியான சூழல்ல இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு உங்களுக்கு மிக மிக அற்புதமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இரண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கு. அதனைத் தொடர்ந்து அக்டோபர் ஐந்து, எட்டு மற்றும் பதினைந்து, அதாவது சரியாக சொல்லணும்னா இந்த ஒரு சூரிய கிரகணத்திற்கு பிறகு அதாவது அக்டோபர் இரண்டுல இருந்து அக்டோபர் பதினாறாம் தேதிக்குள்ள பார்க்கும்போது இந்த நாலு நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களும் வரப்போகிறது. அதாவது எப்போது அப்படின்னு கேட்டீங்கன்னா அக்டோபர் பதினொன்றாம் தேதி பகல் நேரத்தில் இருந்து அக்டோபர் பதிமூன்றாம் தேதி மாலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க போகிறது. ஸோ இந்த ஒரு இரண்டரை நாட்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாமல் யார்கிட்டையும் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாங்க. அப்புறம் ஏண்டா நம்ம பேசணும் அப்படின்னு நாமளே ஃபீல் பண்ணுவோம் என்பதன் காரணத்தால் முடிஞ்ச அளவுக்கு யார்கிட்டையும் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு அந்த இரண்டரை நாட்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா கண்ணும் கருத்துமாக ஜாக்கிரதையாக இருந்து வந்தால் போதுங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாதுங்க. எனவே வெள்ளிக்கிழமை துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்றுவதுடன் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு முழுமையான நன்மைகளானது கிடைக்க ஆரம்பிக்குங்க. மேலும் மிதுன ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தற்போது சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ அந்த ஒரு எளிமையான பரிகாரத்தையும் செஞ்சிடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank.